அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இவ்வேதத்தை ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாகவும் நேர் வழியாகவும் அருளாகவும் முஸ்லிம்களுக்கு நற்செய்தியாகவும் உமக்கு அருளினோம். திருக்குர்ஆன் அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் எண்பத்து ஒன்பதாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருக்குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்கான புனித நூல் என்பதுதான் உலக மக்களுடைய பார்வை. மாறாக இந்நூலின் பயன்பாடுகள் என்னென்ன, இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களுக்கு நாம் எப்படியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டால் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன, என்னென்ன உயர்வான நோக்கங்களை முன்வைத்து இது இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக மனித சமுதாயத்திற்காகவும் அருளப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கும் விதமாக இவ்வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். புரிந்து நடந்து கொள்வோம், திருக்குர்ஆனை கொண்டு பயன் பெறுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.